அக்பர் டவுனை சேர்ந்த சகோதரர் சாதி அவர்கள் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார் என்ன கேட்கிறார் என்றா ஜலசா என்ற ஒரு மாநாட்டை கடந்த ஒரு திகதியை குறிப்பிட்டு நடத்தியுள்ளனர் காதியானி சகோதரர் ஒருவரிடம் நபிக்கு பிறகு நபி வர மாட்டார்களே ஏன் இந்த கொள்கையில் இருக்கிறீர்கள் என்று கேட்டால் இது வழிகட்ட கொள்கையாக இருந்தால் இவ்வளவு மக்கள் இதில் சேர்ந்திருப்பார்களா இப்படி ஒரு பிரம்மாண்டமான மாநாடு நடத்த இறைவன் என்று கேட்கிறார்கள் இதற்கு பதில் தரவும் என்று சொல்லி சகோதரர் சாதிக் அவர்கள் இருந்து கேட்கிறாங்க முதலாவது என்ன விஷயம் என்றா காதியானிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு வழிகட்ட பிரிவினர் நபிகன் நாயகம் சொல்லா அலிஸ்லாம் அவர்களுக்கு பிறகு நபிமார்கள் வருவார்கள் அப்படி வந்த ஒரு நபிதான் காதியானி பகுதியை சேர்ந்த மிர்சா குலாம் அகமது என்பவன் என்று சொல்லி அவனை நபியாக ஏற்றுக்கொண்டு அவனுக்கு பிறகு சலீஃபாக்கள் தோன்றுவார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு கொள்கையில் இருக்கிறார்கள் இது ஒரு வழிகட்ட கொள்கை ஒரு குஃபிரியத்தான ஒரு கொள்கை என்று நாங்கள் பிரகடனப்படுத்தி வருகிறோம் இதை பற்றி காதியானி சகோதரர்களிடம் எத்தி வைக்கின்ற நேரத்துல அவனுடைய ஜலசா என்று சொல்லக்கூடிய ஒரு மாநாடு நடந்திருக்குது ஜலசா ஜலசாயத்தடியில ஒரு மாநாடு நடந்திருக்குது அந்த மாநாட்டுல மக்கள் ஒன்று குடும்ப இருக்கிறாங்க அது இங்கிலாந்துல நடக்குது பிரித்தானியாவில நடக்கக்கூடிய அந்த மாநாட்டுல பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கொள்வி இருக்கிறாங்க இதை காட்டி அவர் என்ன கேட்கிறார்களா வழிகேட்ட கொள்கையாக இருந்தா இத்தனை மக்கள் ஒன்று கூடுகிறார்களா இப்படி ஒன்று கூடியிருப்பதே அல்லாவுடைய வெற்றி பெற்ற ஒரு அமைப்பு தான் என்று அந்த காதியானி சகோதரர் மார்க்க ரீதியான ஆதாரங்களை முன்வைக்காமல் ஒரு உலக ரீதியான ஒரு காரணத்தை முன்வைத்து தன்னுடைய வழிகேட்டை நியாயப்படுத்தி இருக்கிறார் முதலாவது அந்த சகோதரருக்கு என்ன பதிலை இவர் கொடுக்கணும் இவர் பதிலளிக்க சொல்ற அந்த சகோதரர் தெளிவடைவதற்காக என்ன பதில் சொல்லணும் என்றா இந்த பெரும்பான்மையை வைத்து முடிவெடுப்பது நேர்வழி எது வலி கேடியது என்று முடிவெடுப்பது இஸ்லாக்கில ஒரு அடிப்படையே இல்ல அல்லாஹுதா திருப்பு ஆறாவது அத்தியாயத்துல நூத்தி பதினாறாவது வசனத்துல சொல்கிறான் வயின் அருளி நூ கான் இல்லா நபியே நீங்கள் பூமியிலேயே அதிகமானவர்களை பின்பற்றினால் அவர்கள் உண்மை நல்வழியில் இருந்து வழி தவறச் செய்து விடுவார்கள் எத்தவின்னு என்ன அவர்கள் பின்பற்றுவது ஊகத்தை தான் வயின் உம் இல்லா யஹ்ருசு அவர்கள் அனுமானம் செய்வோரை தவிர வேறு இல்லை என்று நல்லா சொல்கிறான் அஞ்யா குருவான் என்ன சொல்றான் நபிகள் நாயகத்துக்கு உலகத்திலுள்ள பெரும்பான்மைய நீங்க பின்பற்ற போனீங்கன்னா இதை வலி எடுத்துருவாங்க நீங்க சத்திய பாதையில இருந்து சரகி விடுவீர்கள் அவங்க ஊகத்தை பின்பற்றக்கூடியவர்கள் அனுமானம் செய்பவர்கள் என்று அல்லாம் சொல்கிறான் இப்போ பெரும்பான்மையை பார்த்து உங்கள் சத்திய மசத்தியம் என்று மார்க்கத்துல முடிவெடுக்க வேலுமா பெரும்பான்மை என்பது சத்திய மசத்தியத்துக்கான அளவு போல இல்லை இன்னும் சொல்ல போனால் எல்லாம் திருக்குருவான சூரத்தில் பக்கரால இருநூத்தி நாற்பத்தி மூணாவது வசனத்துல சூரத் யூசுப்ல பனிரெண்டாவது அத்தியாயத்துல முப்பத்தி எட்டாவது வசனத்துல எல்லாம் சொல்கிறான் வலாகின் அக்சரன் நாசில் ஆய் யஸ்பரும் மனிதர்களில் அதிகமானவர்கள் நன்றி செலுத்த மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் சூரத்தில் அத்தியாயத்துல நூத்தி எண்பத்தி ஏழாவது வசனத்துல அல்லாஹ் சொல்கிறான் வலாகின் அக்சரன் நாசில் ஆய் ஆலமும் மனிதர்களில் அதிகமானவர்கள் அறிய மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார் அதே போன்று ஹூத் பதினோராவது அத்தியாயத்தில் பதினேழாவது வசனத்தில் அல்லா சொல்கிறான் மனிதர்கள் அதிகமானவர்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள் அதே போன்ற பனிரெண்டாவது அத்தியாயத்தில் நூத்தி மூணாவது வசனத்துல அல்லா நீங்க எவ்வளவு பேராசப்பட்டாலும் மனிதர்களில் அதிகமானவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்று அல்லா சொல்கிறான் அதே போன்று யூசு பனிரெண்டாவது அத்தியாயத்துல இருபத்தோராவது வசனத்துல அறுபத்தி எட்டாவது வசனத்துல நாற்பதாவது வசனத்துல பதினாறாவது அத்தியாயம் சூரத்துண்டாங்க எட்டாவது வசனத்தில் நல்லா சொல்றான் அக்சரண்ணாசில் மனிதர்களில் அதிகமானவர்கள் அறிய மாட்டார்கள் என்று ஏராளமான சான்றுகளை மனிதர்களில் அதிகமானவர்கள் விளங்க மாட்டாங்க நம்பிக்கை கொள்ள மாட்டாங்க நன்றி செலுத்த மாட்டாங்க அறிய மாட்டாங்க நல்லா சொல்கிறான் அப்ப பெரும்பான்மையை வைத்து ஒரு முடிவெடுப்பது என்பது அது குருவானுக்கு மாற்றமானது அதுவே வழிகேடுக்கு நம்மை எட்டு செல்லும் என்பதை அந்த காந்தியானி சகோதரருக்கு பதிலாக சொல்லிக் கொள்ள வேண்டும் அடுத்ததாக இவர்களுடைய கொள்கை சரியா பிழையா என்பதை எதை வைத்து நாங்கள் முடிவு செய்ய வேண்டும் என்றால் நபித்துவம் சம்பந்தமாக என்ன சொல்லப்படுகிறது இறுதி நபி சம்பந்தமாக என்ன சொல்லப்படுகிறது என்பதை வைத்து முடிவெடுக்க வேண்டும் அந்த அடிப்படையில பார்த்தா நபிகள் நாயகம் சொல்லுமர்களுக்கு பிறகு நபிமார்கள் யாரும் வரமாட்டார்கள் என்று அல் குருவானும் சும்மாவும் சொல்கிறது ஆனா இந்த காதியானிகள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுல பிறந்த அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டுல இறந்த இந்த மிர்சா குலாம் முகமது என்பவன் காதியானி பகுதியை சேர்ந்த மிர்சான் குலா முகமது என்பவர் நபிகள் நாயகத்துக்கு பின்னாடி ஒரு நபியாக வந்தார் என்று நம்புகிறார்கள் இது நேரடியாக அல் மாற்றமாக இருக்கிறது அல்லா ஏழாவது அத்தியாயத்துல நூத்தி ஐம்பத்தி எட்டாவது வசனத்துல மனிதர்களே இழைக்கும் அனைவருக்கும் அல்லாவின் தூதர் என்று அல்லாவின் தூதர் சொல்லாசத்துக்கு சொல்ல சொல்றான் அப்ப கியாமத் நாள் வரைக்கும் உள்ள மனிதர்களுக்கு முகமது நபி தான் தூதராக இருப்பார்கள் அப்போ வேறு யாரும் நபி வர வேண்டிய அவசியம் இல்லை தூதர் வர வேண்டிய அவசியம் இல்லை அதே போன்று இருபத்தோராவது அத்தியாயத்துல நூத்தி ஏழாவது வசனத்துல எல்லாம் சொல்றான்

நபியாக அனுப்பியிருக்கிறோம் பஷீரம் வனதீனா நச்சது சொல்பவராக எச்சரிக்கை செய்பவராக வலாக்கின் அக்சர் அண்ணாசிலா யாழமும் ஆனால் அதிகமான மக்கள் விளங்க மாட்டார்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்கிறார் அதே போன்று இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்துல முதலாவது வசனத்துல தபாரக்கல்லதி நசலல் அப்திகூனில் ஆலமீன நதீரா அல்லாஹ் தனது அடியாருக்கு இந்த சுருக்கானை அருளினானே அவனுக்கே எல்லா பாக்கியமும் அவன் எத்தகையவர் என்றால் மக்கள் அனைவருக்கும் மகிழத்தார் அனைவருக்கும் எச்சரிக்கை செய்பவராக இந்த நபியை அனுப்பி இருக்கிறார் என்று சொல்லி ஏராளமான குர்வான் வசனங்கள் ரசூல்ல தான் கியாமத் நாள் வரைக்கும் நபி என்றதை உறுதிப்படுத்துகிறது அதே போன்ற நபி சொல்லா அலே சொல்லம் அவர்கள் சையூர் புகாரிலே முன்னூத்தி முப்பத்தி அஞ்சாவது செய்தியில ஜாபிர் அப்துல்லா அலி அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தியில ரசூல்லா சொல்றாங்க வக்கான நபியும் ஒவ்வொரு நபியும் தன்னுடைய சமுதாயத்துக்காக அனுப்பப்பட்டுள்ளார் அந்த சமூகத்துக்கு மட்டும் நபியாக அனுப்பப்பட்டுள்ளார் நான் ஒட்டுமொத்த மனித சமூகத்துக்கு நபியாக அனுப்பப்பட்டுள்ளேன் என்று இந்த வசனத்துக்கு விளக்கமாக நபிகள் நாயகம் சொல்லா அலிமர்கள் சொல்லி இருப்பதை பார்க்கிறோம் அதே போன்று சஹி முஸ்லீம்ல நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழாவது செய்தியை அறிவிக்கிறாங்க சீ ரஸூலத்தீ தபூகூடைய போறின் போது அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை மக்களை பார்த்து கொள்ளுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நியமிக்கிறார்கள் பிரதிநிதியாக நியமிக்கிறார்கள் அப்ப அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிங்க கேக்குறாங்க யா ரஸூலல்லா துகல்லிஃபூன ஃபின் நிஸாய் வஸபியான் பெண்களையும் சிறுவர்களையும் பார்ப்பதற்காவே என்ன நீங்கள் பிரதிநிதியாக நியமிக்கிறீர்கள் என்று கேட்ட நேரத்துல நேரத்தில் ரஸூல சொன்னாரு அமா தர்லா அன் மின்னி பிமன்ஸில் தாரூன் மின் மூஸா ஆ அலியே நீங்க வந்து மூசாவுக்கு ஹாருன் எந்த இடத்துல இருந்தாரோ அந்த மாதிரி எனக்கு நீங்கள் இருப்பதை நீங்கள் விரும்பவில்லையா என்னுடைய ஒரு பிரதிநிதியாக இருப்பதை நீங்கள் விரும்பவில்லையா என்று சொல்லிவிட்டு வைர அன்ன உ நான் நபியவாதி ஆனால் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள் எனக்கு பிறகு எந்த நபியும் இல்லை என்று நபி சொன்ன அரசு தானே சொல்றாங்க அப்ப எந்த நபியும் இல்லைன்னு சொன்ன பிறகு மிர்சா அதுல்லா எப்படி நபியாக ஆக்குவாங்க அது வழிகட்ட சிந்தனையாக வருகிறது அதே போன்ற அபு உலையரா ரலி உல்லாமும் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி புஹாரில மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது இதுல என்ன வருது காலத் பனு இஸ்ராயில தசு சுகுனுல் அன்பியா மங்களூஸ்ரவேலர்களை நபிமார்கள் தான் பராமரித்து வந்தார்கள் நபிமார்கள் தான் அவர்களுக்கு நிர்வகிப்பவர்களாக இருந்தார்கள் நபி அவருக்காக வேண்டி நியமிக்கப்படுவார் எனக்கு பிறகு எந்த ஒரு நபியும் கிடையாது ஆனால் எனக்கு பிறகு வருவார்கள் அவர்கள் அதிகமானவர்களாகவே இருப்பார்கள் என்று நபி சொல்லாஸ் சொன்னதுல இருந்து நபிக்கு பிறகு எந்த நபியும் இல்லை ஹலீஃபாக்கள் வேண்டும் என்றால் வரலாம் என்ற செய்தியை இந்த செய்திகள் இருந்து பாக்குறோம் அப்ப காதியானிகள் என்ன சொல்றாங்க தெரியுமா மிர்சா குலா மஹமதி நபிக்கு பிறகு வந்து நபி என்றாங்க அப்ப நபி என்று சொல்றீங்களே இந்த இத்தனை குருவான் வசனங்களுக்கும் இத்தனை ஹதீசுகளுக்கும் மாற்றமாக அவரை நபி என்று நீங்க சொல்றீங்களே அவருக்கு வந்து வேதம் என்ன அவருக்கு வந்து வேதத்தை நீங்கள் எடுத்து காட்டுவீர்களா மிர்சா குலாம் அகமது ஒரு நபி என்று அவருக்கு வேதம் வந்திருக்கிறோம் எல்லா நபிமார்களுக்கும் நல்ல வேதம் கொடுத்திருக்கிறார் மிர்சா குலாம் அகமதுக்கு வந்த வேதம் என்ன அந்த வேதத்துக்கு அவர் விளக்கமா சொன்ன நூட்கள் என்ன அவருடைய மிர்சா குலாம் என்ன அவைகளை பட்டியல் போட்டா காம லீலைகளும் முரண்பாடுகளும் ஒரு பெண்ணை திருமணம் முடிப்பதற்காக அலைந்து திரிந்த கதைகளும் ஒருவனை தன்னுடைய பகைவனை இருப்பதற்காக இந்த மார்க்கத்தை பயன்படுத்தி கொண்ட விதத்தையும் ஆங்கிலத்தில் வகி வந்ததும் அது வந்து இலக்கண முரண்பாடுகளுடன் வந்ததையும் என்று ஏராளமான குளறுபடிகளை நாங்கள் பார்க்கிறோம் அப்போது வகையா தெளிவாக இருக்கும் அவருக்கு இங்கிலீஷ்ல வகி வந்துட்டோம் வேகமா வகி வந்துதான் அதனால உதிரை கற்ற அளவுக்கு வகையமாக சொல்லக்கூடிய ஒருவரை நபியன்று ஏற்றுக்கொட்டு கொண்டு எவ்வளவு பெரிய ஒரு வழிகேடு எவ்வளவு பெரிய ஒரு குஃபியத்தான காரியம் என்பதை நாங்கள் விளங்க வேண்டும் ஆனா இவங்க என்ன சமாளிக்கிறாங்க தெரியுமா மிர்சா குலாம் அகமது நபியா வந்துட்டாரு சாரி அதற்கு பேர் யாரு நபியன்று கேட்டா அதற்கு பிறகு நபி வர மாட்டாங்க அதற்கு பிறகு ஹலிஃபாக்கள் வருவாங்க என்று சொல்கிறார்கள் அவர்களுடைய முக்கியமான ஒருவர் அந்த காபியான அமைப்பை சேர்ந்த இருக்க இருக்கக்கூடிய ஒரு தலைவர் ஒருவர் அவர் சொல்லக்கூடிய அந்த செய்தியை பாருங்கள்

எனவே அமைப்பை ஏற்படுத்தி இருக்கின்றார் இதனுடைய நோக்கம் என்னவென்றால் இந்த உலகம் ஒருபோதும் அந்த பேரிழந்து அவர் என்ன சொல்கிறார் அந்த நபித்துவத்தின் நிழலை இந்த உண்மத்தில் அல்லா நிலை நிறுத்துவான் அப்ப நபிக்கு பிறகு நபி வர வரமாட்டார் என்றது கொள்கைவாக்கு பிறகு அவர் நபி வர முடியாது ஆனா ரசோல்வாக்கு பிறகு மிர்சால்லாம் நபியா வருவாராம் சரி மிர்சா குல்லா முகமதுக்கு பிறகு யாராவது நபியா வருவாரான்னு கேட்டா அது நபி வர மாட்டாங்க யாரு வருவாங்களா நபி நபித்துவத்தின் நிழல் அதற்கு பிறகு அவருடைய நிழலாக நிபுணத்தின் நிழல் இந்த உண்மத்துல நிலை நிறுத்தப்படும் என்று அதற்கு புலசாக்கல் அல்லா ஏற்படுத்துவான் என்று சொல்கிறார்கள் அதுக்கு அவங்க எதை ஆதாரமா காட்டுறாங்கன்னு சொன்னா

நபிகள் நாயகத்தின் அந்த நிபுவத்தின் ஒளியிலிருந்து ஒரு ஹிலாபத் ஏற்படும் என்று சொன்னார்களே அந்த ஹிலாபத் தான் இது காதியானிகளுடைய அந்த கிலாபத்தின் காதியானிகளின் ஊசூர் தலைவர் இருக்கிறார் அவர் தான் அந்த ஹலீஃபா எனவே அந்த ஹலீஃபாவுடைய அந்த நிபுவத்தின் நிழலில் நுபுவத்தின் பலியில் ஏற்படக்கூடிய அந்த கிலாபத்துக்கு நாங்க கட்டுப்படணும் என்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்கிறார்கள் இப்ப இங்கு ஆண்டு வருது முதுவாண்டு வந்தால் என் அர்த்தம் துபுவத்தின் வழியிலிருந்து ரசூல் சல்லாஹ் விபுவத்தின் வாசல் அடைக்கப்பட்டு விட்டது என்றாங்க நற்செய்திகள் மட்டும் வரும் என்றாங்க நல்ல கனவுகள்தான் நற்செய்திகள் என்றாங்க இதை தாண்டி நுபுவத்த வழியில மிருவத்தடித்தடையில வகி வந்து ஆட்சிக்கு வழிகாட்டப்படாது ஆனா ரசூல் என்ன சொல்றாங்க ஒரு எனக்கு பிறகு ஆரம்பத்துல அரசுல சொல்லாத தக்குனு முதுவத்தை மாஷா அல்லாஹ் தக்கூணு மிருதுவத்து அல்லாஹ் நாட்டு அளவு காலமளவுக்கு பெறும்

அவர்கள் அல்லாவிடமிருந்து வகி பெற்றவர்களாக தங்களை அறிவித்துக் கொண்டார்களா அல்லாவின் வகையை பெற்றுதான் நாங்கள் ஆட்சி நடத்துகிறோம் என்று சொன்னார்களா நுபுத்தின் நிழல் என்றால் பிறகு அந்த நடைபெறாது நபி எந்த வழியில் செய்தார்களோ ரசூல் சல்லாசும் அல்லாவின் தூதர் என்றதனால சொல்ல மாட்டோம் என்ற ரசூல் அல்லாவின் தூதராக தூதர் பணியையும் நிலைநிறுத்தினார்கள் ஆட்சி பணியையும் நிலைநிறுத்தினார்கள் ரசூல செஞ்ச ஆட்சி அந்த வந்த பகுதியாவுக்கு பிறகு அந்த அந்த அடிப்படையில் யாரு செய்வார்களோ அவர்கள் தான் நேர்வழி பெற்ற இதன் மூலம் அல்லாஹ் சொல்கிறான் இந்த ஹலீஃபாவை தானே அல்லாஹ் சொல்கிறான் இதை தாண்டி இவங்களுக்கு வகி வந்து வகி மூலம் மக்களை ஆட்சி செய்கின்ற மக்களை வழிநடத்துகின்ற ஒரு ஹலீஃபாவை பற்றி அல்லாஹ் சொன்னானா சொல்லவில்லை மாறாக இவங்க என்ன செய்யறாங்கன்னு பாருங்க இவங்களோட ஹலீஃபாவுக்கு பின்னாடி எப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கணும் என்று சொன்னா அவங்க சொல்றாங்க முதலாவது சொல்றாங்க நீங்க வந்து இந்த ஹலீஃபாவுக்காக வேண்டி எழுந்திருக்க வேண்டும் எந்த அளவுக்கு எழுந்திருக்க வேண்டும் என்றா அந்த ஹலீஃபா முன்னாடி நீங்க ஒரு ஜனாசா போல இருக்கணும் காலடியில உங்களோட தலையை கொண்டு வந்து வைக்கணும் ஒரு ஜனாசா போல நீங்க கிடக்கணும் ஆட்சியாளருக்கு எந்த விதத்திலும் நீங்க முரண்படக்கூடாது மொத்தமா ஒரு சேஷம் முன்னாடி ஒரு புரட்டப்படுகின்ற ஜனாசாவை போன்று நீங்கள் ஆக வேண்டும் என்று இந்த காதியானிய இனத்து மதத்தினுடைய உஸ்தாத் உசூர் அவர்கள் சொல்றும் அந்த காணொலியை பாருங்க பாருங்கள்

ஜனாதாவை மையத்தை குளிப்பாட்டுகின்றவருடைய கையில் மையத்தை எவ்வாறு அனுப்புகின்றதோ அவ்வாறு நீங்கள் கிராமத்தின் கையில் உங்களை கொடுத்து விட வேண்டும் மையத்தை குளிப்பாட்டுகின்றவர்கள் அந்த மையத்தை விரும்பியவாறு அவர் அதனை அங்கு திருப்பலாம் இங்கு திருப்பலாம் இந்த மையத்தை மாற்றலாம் கையை உயர்த்தலாம் எது வேண்டும் என்றாலும் அந்த மையத்தில் அவர் அதாவது செய்ய முடியும் அந்த ஜனாதாவுக்கு எந்த ஆற்றலும் இருக்காது அதே போன்ற நீங்கள் உங்களை முழுமையாக கிராமத்தில் ஒப்படைத்து விடுங்கள் நிச்சயமாக காமியாக இருக்கிறோம் Thank you. அப்ப இந்த மாதிரி ஒரு சலீஃபாவாக இஸ்லாம் இருக்க சொல்லிட்டா இப்படி இருக்க சொல்லல அல்லாஹு தாலா திருக்குருவான்ல நாலாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான் யா இனி வல்லதி நாமனும் நம்பிக்கை கொண்டவர்களே ரசூல் அல்லாவுக்கும் இந்த தூதருக்கும் கட்டுப்படுங்கள் அம்பி மினுக்கும் உங்கள் அதிகாரம் உள்ளவர்களுக்கும் கட்டுப்படுங்கள்

ஆட்சியாளர் அல்லா அரசூளுடைய விஷயத்துல முரண்பட்டா ஜனாசா போல கிடங்கா கிடங்கன்னு சொல்லல எப்படி சொல்றான் தூதரிடத்திலும் இந்த விஷயத்துல எப்படி நடக்க சொன்னாங்க ஒப்படைங்கள் தூதர் எப்படி நடக்க சொன்னாங்களோ அந்த மாதிரி நாங்க நடக்கணும் என்றுதான் அல்லாஹ் தாலா குருவான்ல நேர்வழி பெற்ற ஆட்சியாளர்கள் சம்பந்தமாக குறிப்பிடுகிறார் அதுக்கு மாற்றமாக ஜனாசா போல கிடக்க சொன்னா அது பெற்ற ஆட்சியா அது வழிவெட்ட ஆட்சி அது ஆட்சி புரட்ட மாதிரி கண்நதித்தனமாக பின்பற்றக்கூடிய ஒரு மக்கள் கூட்டத்தை உருவாக்குவதற்காக கண்ட உதாரணங்களையும் ஆதாரமாக காட்டி பேசுவதை இஸ்லாத்தின் ஆதாரமாக எடுக்க முடியாது மேலும் புகாரியில ஏழாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலாவது செய்தியில நபிகள் நாயகம் சொல்லாசன் சொல்றாங்க அசமின் செம்மெடுப்பதும் அதே போன்று கட்டுப்படுதலும் என்பது சத்யம் அது கடமை அது நிலைநிறுத்தப்பட வேண்டும் மாலம் தி மனை சத்தி ஆனா மாற்கத்துக்கு மாற்றமான காரியங்களில் கட்டுப்படுதல் என்பதும் செய்மழுத்தல் என்பதும் கிடையாது சைதா உமித பிமாசியத்தின் யாராவது ஒருவர் மார்க்கத்துக்கு முரணான ஒன்றை உங்களுக்கு ஏவினால் சலா சமவலாத்தானத்தை கட்டுப்படுதலும் கிடையாது செய்மடுத்தலும் கிடையாது என்ற செய்தியை அப்துல்லாபின் அமுர் வலியுமானவங்க அறிவிக்கிறாங்க ரசோவாலிசம் என்று சொன்னதாக அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது கட்டுப்படுதல் செய்மடுத்துதல் என்பது மார்க்கத்துக்கு உட்பட்ட காரியங்கள் அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றம் செய்யற காரியத்துல இல்ல அப்படிதான் குர்ஆன் வசனமும் சொல்லுது இந்த ஹதீஸும் சொல்லுது இன்னும் சொல்ல போனால் பாவமான காரியங்களை கட்டுப்படுதல் கிடையாது என்று புகாரில நாலாயிரத்தி முன்னூத்தி நாற்பதாவது செய்தியில் அலி அலி அல்லா அறிவிக்கிறாங்க அத்தாத்து கட்டுப்படுதல் என்பது நல்ல நன்மையான காரியங்களில்தான் தான் காரியங்களை கட்டுப்படுதல் என்பது கிடையாது என்ற செய்தியை அலி அலி அல்லா வந்து அறிவிக்கிறாங்க அப்ப இதுல இருந்து என்ன விளங்குதுன்னா ஜனாசாவை போல ஹலீஃபா முன்னாடி கிடக்க முடியாது அப்ப ஜனாசா முன்னாடி தகுீதாக கண்ணொடித்தலமாக பின்பற்றக்கூடிய ஒரு கூட்டத்தை உருவாக்குற காதியானி மதம் சரியான மதமா காதியானி பிரிவு சரியான பிரிவா அது வழிகேட்டின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவு என்பதை நாங்கள் விளங்க வேண்டும் என்று சொல்ல போனால் இந்த மின்ஹாஜூன் நிபுவா நபி சொல்லாஹ காலத்துல ஏற்பட்டுச்சு அதற்கு பிறகு மீண்டும் ஒரு மின்ஹாஜூன் நிபுவா தியாமத்தினால் நெருங்கும் போது ஏற்படும் என்று குறித்த ஹதீஸ் சொல்கிறது எப்படி சொல்லுது நபிகள் நாயகம் சொல்லாசன் இறுதியாக முதல்ல நிர்புவத்து வருது பிறகு மின்ஹாஜும் முதுவால நபி நபித்துவத்தின் ஒளியின் கீழ் ஒரு ஹிலாபத் நடத்தது அது சாபாக்கள் செஞ்ச ஹிலாபத் அதற்கு பிறகு மன்னராட்சி நடைபெறும் அதுல நல்ல ஒரு மன்னர் ஆட்சி செய்வார் பிறகு மன்னராட்சி நடைபெறும் கெட்ட மன்னர்கள் அடக்கி ஆளக்கூடிய ஜபிரியத்தானவர்கள் அதுல வந்து ஆட்சி செய்வார்கள் பிறகு நபி சொல்லா சொல்லாங்க ஹிலாஃபா நடக்கும் மின்ஹாஜும் முதுவால நடக்கும் அது எதிர்காலத்துல கியாமத் நாள்ல நிலைபெறக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்கும் அது சினாப்பத்தா இருக்கும் சிலாபத் என்ற ஆட்சி அதிகாரம் செலுத்தக்கூடிய ஒன்றா இருக்கும் அந்த ஹிலாபத் நபியின் நபிவரி அடிப்படையில் சிலாபத்தை செய்ய வேண்டும் வருது என்பது அல்லாவின் சலீஃபா என்பது அல்லாவின் பிரதிநிதியும் அல்ல யாருடைய பிரதிநிதி என்றால் அது ரசூல்லாவின் பிரதிநிதி என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அகும் அமர்த்தாவது செய்தில் அபு முலைக்கா என்பவர் அறிவிக்கிறார் அபுபக்கர் ஒளியலானவர்களிடம் அபு முலைக்கா அவர்கள் கேட்கிறார்கள் யா ஹலீபத் அல்லா அல்லாவின் சலீஃபா என்று அழைக்கிறார்கள் வினிக்கிறார்கள் அப்ப அவர் சொல்கிறார் அபு பக்கர் அவர்கள் ஆனா ஹலீஃபத்து ரசூல் இல்லா நான் அல்லாவின் தூதருடைய ஹலீஃபா சொல்லலாம் ஒலி வசலம் வான ராலின் பிகி வான ராலின் பிகி வான ராலின் பிகி அதுதான் நான் திருப்தி அடைகிறேன் அதுதான் நான் திருப்தி அடைகிறேன் அதுதான் நான் திருப்தி அடைகிறேன் என்று சொல்கிறார் அல்லாவின் ஹலீஃபாவாக இருக்க யாருக்கும் முடியாது ஒருவர் இல்லாத நேரத்துல இன்னொருவர் பிரதிநிதியாக இருக்க முடியும் இருக்கும்போது போது பிரதிநிதியாக இருக்க முடியாது அப்ப அல்லாஹ் எப்பயாவது இல்லாம போனாதான் நாங்க பிரதிநிதியாக முடியும் அல்லாஹ் இல்லாம போவானா இல்லாம போக மாட்டான் என்றால் அல்லாவுக்கு யாரும் பிரதிநிதியாக முடியாது இருக்கிறார் ஒரு நிலை செஞ்சாங்க எதிர்காலத்துல கியாமத் நாள் நெருங்கும்பொழுது ஒரு வழி அடிப்படையில நுழுவத்தின் அடிப்படையில நிலை பெறக்கூடிய ஒரு ஆட்சி நிலவும் என்று சொன்னாங்க இப்ப இந்த காதியானிகள் செய்யக்கூடிய அந்த யூகேல இருக்கக்கூடிய அவர்களுடைய தலைமையகன் ஒரு சிலாசத்தா அது ஒரு ஆட்சியா அது மின்ராஜு நதுவா ஜனாசா போல எடுக்க சொன்னா மின்ராஜு நதுவா காதியானி மக்கள் அப்பாவி மக்கள் இருக்கிறாங்க அதுல பல பேரை எனக்கு தெரியும்

ஏற்றுக்கொள்ள வேண்டும் இதற்கு மாற்று கருத்து காதியாளி மதம் சொல்லும் என்று அவர்களுடைய நாங்கள் பகிரங்கமாக விவாதத்திற்கு தயாராக இருக்கிறோம் பகிரங்க மேடையில உங்களுடைய அந்த சிந்தனை சித்தாந்தங்கள் எல்லாம் வழிகேடு என்பதை தோலுறுத்தி காட்டுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்